ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் துலா ஸ்நானத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஐப்பசி மாதம் 30 நாளும் காவேரி நதியில் நீராடுவதை துலா ஸ்நானம் என்பார்கள். துலா மாதமான ஐப்பசியில் உலகில் உள்ள 66 கோடி தீர்த்தங்களும் 14 லோகங்களில் உள்ள புண்ணிய தீர்த்தங்களின் தேவதைகளும் காவேரி நதியில் சங்கமமாவதால் அதில் நீராடுபவர்களின் எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறுவதுடன் இறுதி காலத்தில் யம வாதனையின்றி முக்தியும் கிட்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. துலா காவேரியின் நீர்த்திவளைகள் ஒவ்வொன்றும் புண்ணிய தீர்த்தமாகும். அதில் உள்ள மணல்கள் எல்லாம் தேவதைகள். அதனால்தான் உலகில் உள்ள புண்ணிய நதிகள் அனைத்தும் துலா மாதத்தில் காவேரியில் நீராடி மக்கள் தங்களிடம் கரைத்த பாவக்கரைகளை கழுவி புனிதமடைகின்றன. துலா மாதத்தில் காவேரியில் நீராடுபவர்கள் தங்கள் குடும்பத்தினரையும் சேர்த்து 3 கோடி உறவினர்களையும் கடைத்தேற்றுகிறார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த துலா ஸ்நானத்தை எங்கள் மகளிர் சங்கத்தினர் சிலர் சேர்ந்து மதுரை வைகை ஆற்றில் ஓடும் கல்லந்திரி ஆற்றில் நீராடி காவேரியை வழிபட்டு வந்தோம். காவேரிக்கு பலவிதமான நைவேத்தியங்கள் படைத்து வந்தோம். அந்த காவேரி வழிபாடுகளை நீங்களும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
தீர்த்தத்துறையிலே அழகான காவேரி, காவேரி உண்டு, கலை பொருந்தும் கண்ணாளை, பொய்யா மணியாளை, போருடைய பொற்கொடியை, எல்லாருக்கும் தாயே, உமையவளுக்கு அதிபதியே, நல்லோர்கள் நாவில், உறவாடும் நாயகியே, பஞ்சப்பாட்டில் எல்லை இல்லை, பாருலகில் உள்ள கதை, பழிப்பார் சிரிப்பார், பாட்டொன்றும் சொல்லாமல், சிரிப்பார் நகைப்பார்க்கு,
தீர்த்தத்துறையிலே அழகான காவேரி, காவேரி உண்டு, கலை பொருந்தும் கண்ணாலே, பொய்யா மணியாளை, போருடைய பொற்கொடியே, எல்லாருக்கும் தாயே, உமையவளுக்கு அதிபதியே, நல்லோர்கள் நாவில், உறவாடும் நாயகியே, பஞ்சப்பாட்டில் எல்லை இல்லை, பாருலகில் உள்ள கதை, பழிப்பார் சிரிப்பார், பாட்டொன்றும் சொல்லாமல், சிரிப்பார் நகைப்பார்க்கு, நாவில் உரையாமல், நகைப்பார் சிரிப்பார்க்கு, செவியில் உரையாமல், இன்னம் இன்னம் சொல்லுமென்று,
நாவில் உரையாமல், நகைப்பார் சிரிப்பார்க்கு, செவியில் உரையாமல், இன்னம் இன்னம் சொல்லுமென்று, இன்பமுடன் கேட்டவர்க்கும், மறுத்தொருக்கால் சொல்லுமென்று, மனசு வச்சு கேட்டவர்க்கும், பின்னொருக்கா சொல்லுமென்று, பிரியமுடன் கேட்டவர்க்கும், ஆள் போல் தழைத்து, அருகுபோல் வேரோடி, மூங்கில் போல் அன்ன சுற்றம்,
இன்பமுடன் கேட்டவர்க்கும், மருத்துவருக்கால் சொல்லுமென்று, மனசு வச்சு கேட்டவர்க்கும், இன்னொருக்கால் சொல்லுமென்று, பிரியமுடன் கேட்டவர்க்கும், ஆள்போல் தழைத்து, அருகுபோல் வேரோடி, மூங்கில் போல் அன்ன சுற்றம்,
முடிசூடி வாழ்ந்திருப்பாள், எங்கும் நிறைந்திருப்பாள், எல்லோர்க்கும் தாயாவாள், வாராள் காவேரி பாருங்களேன்,
முடிசூடி வாழ்ந்திருப்பாள், எங்கும் நிறைந்திருப்பாள், எல்லாருக்கும் தாயாவாள், வாராள் காவேரி பாருங்களேன்,
அவள் மகிமையை சொல்லி பாடுங்களேன்,
அவள் மகிமையை
போராள் காவேரி பாருங்களேன்,
போராள் காவேரி பாருங்களேன்,
அவள் பெருமையை சொல்லி பாடுங்களேன்.
அவள் பெருமையை சொல்லி பாடுங்களேன்.
சொக்கலிங்கம் மீனாட்சி, ஆடிய தீர்த்தம், சொல்லரிய சிவகங்கை, பொய்த்தாமரை தீர்த்தம், வையவளங்காவேரி, மணிமுத்து ஆறு, வாசமுள்ள கும்பகோணம், மாமாங்க தீர்த்தம், கம்பே கைலாங், காவேரி தீர்த்தம், காவிரியாய் வேதாந்தம்,
சொக்கலிங்கம் மீனாட்சி, ஆடிய தீர்த்தம், சொல்லரிய சிவகங்கை, பொய்த்தாமரை தீர்த்தம், வையவளம் காவேரி, மணிமுத்து ஆறு, வாசமுள்ள கும்பகோணம், மாமாங்க தீர்த்தம், கம்பே கைலாம், காவேரி தீர்த்தம், காவேரியாய் வேதாந்தம், கைலாச தீர்த்தம்,
கைலாச தீர்த்தம், கிருஷ்ணான்னு இறகு விரித்து
கிருஷ்ணானி
கோதுரான்னு நாமந்தரித்து
கோதுரான நாமந்தரித்து பெரிய ரவுண்டு போடுங்க, பெரிய ரவுண்டு.
போரம் போரேன் உம்மராத்து பொன்னும் கடந்த காவேரிக்கு
உம்பராத்து பொன்னும் கடந்த காவேரிக்கு
நீரே நீரே எழுந்திரி,
நீரே நீரே எழுந்திரி,
நிறைகுடத்து நீரே எழுந்திரி,
நீங்க தான் பின்னாடி போகணும்.
ஆட வந்த நீரே எழுந்திரி,
ஆட வந்த நீரே எழுந்திரி,
அநேக கோடி பாவம் தீர,
அநேக கோடி பாவம் தீர,
பாவமெல்லாம் பரிசுத்தமாக்கி வச்சு,
பாவமெல்லாம் பரிசுத்தமாக்கி வச்சு, நின்ன இடம் கங்கை,
நின்ன இடம் கங்கை, நினைத்த இடம் காவேரி, குதித்த இடம் கும்பகோணம், மறந்த இடம் மாயவரம், அசத்தது அண்ணாமலை, ஆடும் தீர்த்தம் அழகர் தீர்த்தம்,
நினைத்த இடம் காவேரி, குதித்த இடம் கும்பகோணம், மறந்த இடம் மாயவரம், அசத்தது அண்ணாமலை, ஆடும் தீர்த்தம் அழகர் தீர்த்தம்,
ஆடப் பிறந்த காவேரி தீர்த்தம்.
ஆட பிறந்த காவேரி தீர்த்தம்.
இன்னொரு பக்கம் இருக்கு.
இன்னொரு பக்கம் இல்லையே, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிச்சு.
ஆடப் பிறந்த காவேரி தீர்த்தம்.
பிறந்த காவேரி தீர்த்தம்.
காவேரியை கண்டு கும்மி அடிங்கடி, மறித்து வாராள் காவேரி, மதுரை கண்டாள் காவேரி, வைகையாய் பெருகி வாராளாம் காவேரி. தென் தேசம் பார்க்க வந்து திரும்பினாளாம் காவேரி. பக்தியுடன் அகத்தியருக்கு லோகமித்திரையாய் வந்தாள், பரிவுடனே கமண்டலத்தில் தாரையாய் சொரிந்தாள்.
இன்னும் கொஞ்சம் ரவுண்ட பெருசாக்கு.
விஸ்தார மலை மேலே அம்மை வேடிக்கையாய் நடந்தாள். தீர்த்தமாடி கரை திரண்டு வாராளாம் காவேரி. கரை திரண்டு வார காவேரி அம்மையை கண்டு
இது கொரடு யார் வச்சிருக்கா?
என்ன வச்சுக்கணும்?
கொரடு மாவிளக்கு அப்புறம் எடுத்துருவோம்.
ஆமாம்,
இதாயிருச்சு.
சீரணிந்து தீர்த்தமாடி திருப்பாய் துறையாடி காவேரி ஆடி தென்
எடுத்துருங்க.
இதே வச்சிரு.
பார்க்க காவேரி பக்தியுடன் அகத்தியருக்கு லோகமித்திரையாய் வந்தாள்.
இதுதான் பரவாயில்ல.
பரிவுண்டனே கமண்டலத்தில் தாரையாக சொரிந்தாள்.
இதை ஒரு இதில் எடுத்துக்கிடுவோமா?
விஸ்தார மலை மேலே அம்மை வேடிக்கையாய் நடந்தாள். வேதவள்ளி அன்னோடு விளையாட நடந்தாள். புலிகரடி அன்னத்தோடு பொன்மயிலாய் சூழ்ந்தாள். சிங்கம் புலி யானையோடு சேர்ந்து விளையாடி ஏல கருங்குழலால் இளஞ்சோலை உட்புகுந்தாள்.
இருக்க இருக்கு இடுக்கி இருக்கா?
மஞ்சள் நீராடி கோதி தலை முடித்த பின் பொட்டிட்டாள். ஈரத்துகில் கடைந்து விலை சேர்ந்த பட்டுடுத்தி இணைத்ததில் களைந்து நாகரிக பட்டுடுத்தி ஆபரணம் பூண்டு அழகியதோர் பூச்சூடி வந்தாள் காவேரி. குற்றாலநாதருக்கும் மங்களூர் அம்மைக்கும் தீர்த்தங்கள் கொடுத்தாள். அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாள். தென்காசி படித்துறைக்கு சிறப்புடனே வந்தாள் காவேரி. அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாள். அதை தாண்டி
என்னைய கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கி உள்ளதல்றிய. ஆமா.
திருக்காசி என்று சொல்லி வந்தால் அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாள்.
ஓரமாவே வாங்க.
ஆணைக்கு மோட்சம் கொடுத்த அந்தாள நல்லூர் வந்தாள். அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாள். வீரவ நல்லூர் பார்க்க விரலோடு வந்தாள். விதிவாக படித்துறையில் அம்மை மெதுவாக வந்தாள். கதிரொலக்கு பார்க்க வேண்டி காவேரி ஓடி வந்தாள். சுத்தமல்லி ஆற்றிலே காவேரி சுழிச்சு சுழிச்சு வாராளாம். அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாளாம். கரும்பாக காட்சி கொடுத்த கர்மத்துறை வந்தாளாம். குருவி வியாதி தீர்த்து வைத்த குருத்துறைக்கு வந்தாளாம். வடிவேலர் சந்நிதியில் வந்து விளையாடி அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாளாம். நெல்லுக்கு வேலி போட்ட திருநெல்வேலி படித்துறைக்கு சிறப்பாய் வாராள் காவேரி. திருநெல்வேலி மாதர்களும் பிள்ளைகளும் காவேரி அம்மையை சிறப்பாக புகழ்ந்தார்கள். அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாள். சீதேவி நன்றாடும் செந்தி பூந்துறை வந்தால் கரும்போது காவேரியை வரவழைத்தனர். பேராட்சி அம்மை படித்துறைக்கு பிரியமுடன் போகிறாள். அங்குள்ள ஜனங்களுக்கு நல்ல வரம் கொடுத்தாள். சடையாய்த்துறை பார்க்கவென்று சந்தோஷமாக போனாள். அருவங்களும் உத்தராவோடு ஊடுருவி பாய்ந்தாள். செம்மறைய பங்கவென்று சீக்கிரமாய் பூக்காத பெண்களுக்கு
திலகாக்கா.
வாழாத பெண்களுக்கு வாழ வரம் கொடுப்பேன். பிள்ளையில்லா பெண்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பேன்.
சித்தி விநாயகருக்கு ஜெயமங்கலம், ஸ்ரீரங்கநாதருக்கு ஜெயமங்கலம், சீதா பிராட்டிக்கு ஜெயமங்கலம், மாயகுருநாதருக்கு ஜெயமங்கலம்,
வடிவேல் முருகனுக்கு ஜெயமங்கலம்.
அல்லது கொஞ்சம் ஜெயமங்கலம். வள்ளியம்மை தெய்வானைக்கு சுபமங்கலம், அகஸ்தியர் சுவாமிக்கு சுபமங்கலம், லோகமித்ரா தேவிக்கு சுபமங்கலம், அர்ச்சுன ராஜாவுக்கு சுபமங்கலம். ஆரத்தி தான் எடுத்தாங்க.
உடைக்க போயிருக்கு.
ஏன் பத்தி மணி எங்க?
முன்னாடி
கண்ணாடி கிட்ட.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரணே திரம்பகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. கங்கா யமுனா சரஸ்வதி.
ஆச்சி ஆச்சி பார்த்து பார்த்து சாயுது. ஆச்சி அப்படியே யாராவது வாங்கி கூட காட்டுங்கப்பா.
வேண்டாம், ஆச்சு காமிச்சிட்டா.
ஆரத்தி எடுங்க அப்படி. ஆச்சி கீழே வச்சிருங்க.
மங்களம்.
மீனா
எங்க இதயம் நிறைந்த தாழ் போற்றி. அம்மா காவேரி போற்றி போற்றி, கங்கா தேவி போற்றி போற்றி, தேவி போற்றி, வைகை நதியே போற்றி போற்றி. ஏய் வைகை சொல்லுங்கப்பா. இந்த பாட்டு தான் எனக்கு.
போட்டோ எடுத்துட்டாளா?
வீடியோ தான், வீடியோ தான்.
4 எடுங்க, 3 4 பேர்
எல்லாரும் வாங்கப்பா, ஆளாத்தி எடுக்கிறாங்க வாங்க. அப்புறம் என்ன கூப்பிடல ஒன்ன கூப்பிடலன்னு சொல்லிடாதீங்க, வாங்க.
எல்லாருமே அவங்கள வந்துருங்க, யாரும் யாரும் கூப்பிடல.
ஆமா, அப்புறம் நான் எடுக்கல நீ எடுக்கலங்காம.
அதனால எல்லாருமே வந்துருங்க, எடுக்கிறவங்கள வந்துருங்க.
வாங்க, ஆளாத்தி எடுக்கிறவங்க வாங்க.
இந்த வரேன்.
இது புக்கு யார் புக்கு? சூடா
இந்த ஆச்சி
கையில இருக்க எடுங்க.
எடுங்க ஆச்சி.
பாக்கு வேண்டாம், ரெண்டு வெத்தலையில.
அதை வச்சு நான் வாங்கிக்கிறேன்.
இந்த நாங்க கொண்டே விடையில எடுங்க.
ம் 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 ம். நாலு பேரும் இல்லைங்க.
வாங்க.
அந்த பூவோட கொஞ்சம் அள்ளிக்கணும். பூவோட மண் அடிக்கணும்.
இந்த கலர் சேலையெல்லாம் வாங்கப்பா.
அந்த மண்ணும் பூவும் அள்ளிக்கணும் என்னத்தா. இது ரெண்டுமே இல்ல.
நல்லா எடுத்துங்க.
கொஞ்சம் மண்ணை எடுத்து மாதிரி.
காவேரி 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 காவேரி. இந்த வாரா காவேரி, அந்த வாரா காவேரி, காவேரி காவேரி காவேரி.
நல்லா இருக்கு, ஈஸியா இருக்கு. எங்க அதுக்கு தான் நீ கும்பிடுறது, ஒரு மாசம் ஒரு நாள் கும்பிடுவோம். அப்படி திரும்புங்கப்பா எல்லாரும். எல்லாரும் யூடியூப்ல வரப்போற Aachi's lifestyle.
வீடியோவை பார்த்து ரசித்த அனைவருக்கும் காவேரி தாயின் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.